முத்தே முத்தே, உனக்கு செங்கனி வேணாமா? இங்க பாருங்க, எவ்வளவு செங்கனின்னு பாருங்க.
ஊருங்கண்ணே.
கேளுங்க, 1350 ரூபா, 1350, 1350, 1350, 1400 ரூபா. நீலாண்ட இருக்கு.
300 போடுங்க, 300 போடுங்க.
உங்களுக்கு தான் எல்லா சரக்கும். 1400, 1400.
சும்மா போடுங்கண்ணே 300.
அதை விட இது கூட சாக்கு.
கரெக்டா.
எடுப்பா, எடுப்பா, எடுப்பா. இந்த ஒரு நிமிஷம். கேளுங்க, 1000 ரூபாய் கேளுங்க. 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா. செங்கனி அவ்வளவு செங்கனி 1000 ரூபா. அவ்வளவு செங்கனி 1000 ரூபா. என்ன செய்தி அண்ணா? ஒரு ஏலம் எடுத்துருக்கீங்களா நீங்க?
ஆமா,
அண்ணா அவங்க காசு விட்டுறாங்களா?
பாண்டியன் கொடுத்துருவாங்க பாருங்க.
உங்க பாண்டியா? பாண்டி
இல்லை,
பாண்டி ஒரு ஏலத்துக்கு காசு விட்டுருங்க. கடைசி எடுத்தது நல்ல வேலை.
650 ரூபா.
நீங்க பாட்டல ஆமான்னு சொல்றியா? பக்க பக்கன்னு அடிக்குது எங்களுக்கு. சும்மா போட்டுக்கிட்டு கேளுங்க
கொடுத்துட்டீங்களா?
இல்ல இல்ல கொடுக்கல.
கேளுங்க. 1000 ரூபாய் கேளுங்க. 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய்.
வாங்கிக்கிறேங்க முதல்ல.
ஆனா காக்கா அப்பப்ப கேளுங்க அக்கா, யாருன்னு பாத்துருவோம். இப்ப கேளுங்க. 950 ரூபா, 950, 950, 950, 900 ரூபாய் கேளுங்க.
வீரபத்திரன் யாருங்க? வீரபத்திரன்
900 ரூபாய், 950, 950 ரூபா. அந்த என்ன பேர் எழுதுங்க.
900 ரூபா தானே?
புடிங்கண்ணே, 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 போங்கண்ணே. எங்க சாக்குங்க?
அவர் பேர் என்ன? அது பாண்டி பாண்டி
பாண்டி. ஆ எவ்வளவு? எவ்வளவு? 2500, 500. இந்த வந்துட்டேன்.
பொடியரா
இந்த விட போறேன், உங்களுக்கு தான் விட போறேன்.
உங்கள்கிட்ட
ஆட வெளியூர் ஆள்டா போறான், ஊருக்கு போறாப்ல. அந்த உளுந்துருச்சா ஓட்டை.
ஒரு நாள்
ஆ கேளுங்க கேளுங்க. 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா. நீங்க வேணா இல்லைங்க. யாருப்பா சேசானே? இந்தாங்க 350 பிடிங்க.
இதை வாங்கிக்கிறேங்க.
350, 350 ரெண்டையும் எல்லாம் 350 எழுதுங்க அக்கா.
நண்டு வேணுமா? நண்டு
50 ரூபா அங்கே ராசு. 950 950. ஆனா உங்களுக்கு சௌரியமா தந்துட்டேனே தெரிஞ்சதுனால. ஆனா எந்த ஊரும் தெரியாது.
காசு கொடுக்குறது பெருசா இருக்கு.
ஆமாடா பாருங்க. ஆ கேளுங்க. 400 ரூபாய், 400 ரூபாய், 400 ரூபாய், 400. வீரபத்திரம் 400 ரூபா. அப்படிங்க. வீரபத்திரம் 400 ரூபா. ஆனா டப்பு டப்புன்னு கேட்கணும். வீரபத்திரம் 400. போடு
இதான் கீழே உள்ளது.
போடுப்பா.
போட்டு ராசு தானே?
ராசு
4-5 ரூபா ஒரு 50 ரூபா எழுதிக்கிறீங்க.
பிரிச்சு பிரிச்சு எழுதுனீங்களா?
எழுதியாச்சு. முதல்ல போட்டதா போட்டு தானே ராசு தானே? நீங்க
எனக்கு 300 ரூபா தான் விட்டா அப்புறம் அதை சேர்த்து 350 போட்டேன்.
இல்லை இல்லை, 300 ரூபா.
ஓகே பாருங்க. கேளுங்க. 150 ரூபா, 150, 150, 150, 150 ரூபா. இந்த அம்மா பேர் எழுதுங்க.
பேரு பேரு
150. பேர் என்னம்மா? கற்பகம். அதுக்கடுத்து ராசு. கேளுங்க. 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். ஆறுமா? வேணுமாண்ணா சீனாத்தனா? 100 ரூபா, 100 ரூபா. ஆ புடிங்க. 90 ரூபாய் எழுதுங்க. நான் நம்ம தான் ஆளுக்கு ரெண்டு பேரும் நடுவுல தான் வடிவேல் கணக்குல தான் இருக்கணும். புடிங்க.
பேரு
90 ரூபா எழுதுங்க.
அவர் பேர் என்ன?
90 ரூபா.
உங்க பேர் என்ன?
பேர் என்ன? சிதம்பரம்.
இதை வாங்கிக்கிறேங்க. ஹலோ, போடுறது யாரு?
இது எதை வாங்கிக்கிற?
அந்த அம்மாட்ட காசை வாங்குங்க.
அந்த அம்மா தக்காசாங்கம்மா 150 வந்துருச்சு.
எப்ப 150?
அதுக்கு அடுத்து இந்த அவரு
ஆ, இது வாங்க. எவ்வளோ?
வீரபத்திரன் ரெண்டு ஏழமெல்லாம் கொடுத்திய
1250 ரூபா.
1250 ரூபா கொடுங்க ஐயா, கொடுங்க ஐயா. பத்தாதியா டக்குனு கொடுங்க, எங்க வியாபாரம் கெடுது, கொடுக்க முடியாதியா, கொடுங்க ஐயா டக்குனு 250 ரூபா கொடுங்க. அது 50 ரூபா வாங்கப்பா.
அது
இந்தாங்க, எப்படிங்க 100 ரூபா தந்தாருன்னா அதை கொடுத்துட்டு வாங்க அவர்கிட்ட.
இந்த பாண்டி அந்த வராதுக்காங்க.
அவதான் அதான் தருவாரு. கேளுங்க, 100 ரூபாய்ங்க, 100 ரூபா, 110, 120, 150, 160. இருடா, ஆமா சும்மா கொடுவா.
சும்மா கொடுக்குறியா? 150 இவ்வளோ வச்சிருக்க, 100 ரூபா
இவர் பேரா சொன்னேன், இவர் பேரா சொன்னேன்.
எதுக்கு உரிய?
இல்ல இருடா வாடா.
நான் அள்ளிட்டு போட்டு
250 ரூபா, 250, 250, 250, 200 அப்படித்தானே கூறி வரணும். 250 பிடிங்கய்யா.
200 கொடுங்க.
250 பேர் என்ன? 100 ரூபாய்ன்னு சொன்னோன்னா தூக்க இவ்வளோ வர வண்டி.
பேரு பேரு பேர் என்ன?
பேர் என்ன?
ஆரோக்கியத்தை அது தேவையில்லை.
ஆரோக்கியதாஸ். போடு எடுங்க இதை.
அது கொஞ்சம் பெருசாக இருக்கு. அங்கிட்டு போங்க, அப்படியே அங்கிட்டு போங்க. 400 இருக்கு, 400 இருக்கு.
400 ரூபா.
போய் பாய் கொடுங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க.
150 ரூபா கொடுத்துருங்க.
150 ரூபா தந்துடுறேன்.
இது கொஞ்சம் பெருசாக இருக்கு, இது வாங்கிக்கலாம்.
ரொம்பலாம்
50 ரூபா வச்சிருக்கியா?
இல்லைங்க.
என்னையா
இருந்துச்சு, எடுத்து கொடுங்க டக்குன்னு.
50 ரூபாய காணாமாங்க தெரியல, எங்களுக்குள்ளே கிடக்கு.
ஏங்க வேணாம்,
இந்தாங்க இந்தாங்க 150.
அதான் தந்தேன்.
ஓடுங்க ஓடுங்க. கேளுங்க கேளுங்க. 300 ரூபாய், 300 ரூபா, 300, 310, 320, 320, 330, 350 ரூபா எடுங்கண்ணே. 350 எடுங்கண்ணே. பிடிங்கண்ணே பிடிங்க.
பேர் என்ன?
உங்க பேர் என்ன?
பேரு
ராஜா ராஜா ராஜா.
எந்த ஊருக்கு ராஜான்னு சொல்லுங்க. 2-3 ராஜா இருக்கு.
வீரமங்கலம்.
பிடிங்க.
நல்ல பாய் போட்டா வீடு எங்கே எடுப்பாய்?
ஆ போடு.
என் பாட்டில் எல்லாத்தையும் எடுத்துக்கலாமா? நீங்கள் வந்தா நான் சபைக்கு பேர் தான் வருது.
ராளை பாருங்க, ராளே ராளே, பெரிய ராளே, பெரிய ராளே.
அப்புறம் என்ன?
கேளுங்க, 900 ரூபாய், 900 ரூபா, 900, 910, 920, 950, 950 ரூபா. நீலாண்டனே கொடுங்கண்ணே கொடுங்கண்ணே.
அண்ணே 900 போடுங்க அண்ணே. அண்ணே 900 போடுங்க அண்ணே.
930 எழுதிருங்க.
அண்ணே அண்ணே அவ்வளோ விற்க முடியாது அண்ணே.
ஓ விற்கலாம்ண்ணே.
அண்ணே தேவராஜண்ணே 900 போடுங்க அண்ணே.
3 கிலோ மேல இருக்கு தம்பி.
போடுங்க அண்ணே.
எவ்வளவு இதை மட்டும் போட்டு தரேன். 840. கேளுங்க, 100 ரூபாய், 100 ரூபா, 100 ரூபா, 100 100 100 ரூபா, 100 ரூபா பிடிங்க. 100 ரூபா பிடிங்க.
இல்லை இல்லை, போடு போடு, வாங்கி வாங்கி.
வேணாமா? 100 100 100 100
150 ரூபா கொடுங்க. பின்னாடி 150 ரூபா கொடுங்க.
100 ரூபா. 50 ரூபா தலையை நீங்க குடுத்தீங்களாங்கக்கா?
ஏங்க நான் என்ன கொடுத்தேனுங்க?
இல்லையேக்கா.
நல்லா பாருங்க.
100 ரூபா, வெறும் 100. 80 80 ஆறுமா கம்பெனில 70 எழுதிருங்க.
ஆறுமாங்க.
70. எல்லாத்தையும் போடு, எல்லாத்தையும் போடு. இது ஒரு 100 ரூபா, 100 ரூபா, 100 100 110 110, 100 ரூபா, 100 ரூபா, வெறும் 100, வெறும் 100, வெறும் 100. ஐயா வேணுமா சுகந்தி? இது ஒரு 80 ரூபா எழுதிருங்க. அதுக்கடுத்து கனி மணியா தாளஞ்சிரா தாளஞ்சிரா 12 நீலாண்டனே 300 ரூபா, 300 ரூபா, 300 300 300 ரூபா நீலாண்டனே இல்லைங்க.
250 ரூபா கொடுங்கண்ணே.
300 ரூபா இல்லைங்க.
ஒரு நாள் விட
போங்கண்ணே.
இப்படியே போடுங்க.
கொஞ்சம் லேட்டா வாங்கிட்டா கூட காசு தேவையில்ல. நான் வியாபாரத்தை பார்த்துட்டு 2500. இந்தாங்கப்பா இந்தாங்கப்பா இந்தாங்கப்பா. எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இந்த வரேன் இந்த வரேன், ஒரே நிமிஷம். எவ்வளவு இருக்கு? 2500. இந்தாங்க 2800. 40. இந்த வந்துட்டேன். கேளுங்க. 100 ரூபாய்ங்க. 100 ரூபாய் யாருப்பா போட்டது? கனியா. 100 ரூபாய். எல்லாம் 100, எல்லாம் 100, எல்லாம் 100, எல்லாம் 100, எல்லாம் 100. அவ்வளவுதான். 100 ரூபாய் கம்பெனி.
150. இது எவ்வளோங்க?
என்ன இருக்கோ அதை பாருங்க. இது 100 ரூபா கம்பெனி. அதுக்கு அடுத்து ராவுத்தர் எழுதுங்க.
100 ரூபா.
மாப்பிள்ளை நீ ஏன்டா நிக்கிற?
இது எழுதுங்க அப்படின்னா கேட்டி ராவுத்தர்.
கொஞ்சோண்டு நண்டு எடுத்து ஐயா.
அதான் பார்த்தாலே ஆள் பாதி பார்ட்னர் போட்டுக்கோமா, அது பார்ட்னர்
கேட்டி ராவுத்தர். ஆமா கேளுங்க.
நீங்க தொள்ளாயிரம் கம்மி எடுத்துக்கலாம்.
650 ரூபா, 660, 670, 670, 670, 670, 670, 670, 670, 670, 650 ரூபா.
செங்கல் எடுத்தா பாரு. ஆமா, ரெண்டு பேரும் சேர்த்தாலே
நீலாண்ட எழுதுங்க.
ஏன் மட்டும் தான் நம்ம
650. அண்ணே நீங்க நொட்டாதியானே போங்கண்ணே போங்கண்ணே. தெரியுதா என்னப்பா அது? கேளுங்க. 70 ரூபா கேளுங்க. 70 ரூபா, 70, 70, 70, 70, 70, 70 ரூபா, 70 ரூபா. பிடிங்க. உங்க பேர் சொல்லுங்க.
இந்தாங்க,
சுந்தரம்.
கீழே கொட்டுது, கீழே கொட்டுது.
70 ரூபா சுந்தரம். காக்கா 70 ரூபா சுந்தரம்.
900, 1050 போட்டுருக்காங்க. 900 இன்னொரு ஏழை இருக்கு.
அவர் உங்களோட நின்றார்ல, அவங்க எடுத்தாங்களோ? நீ எத்தனை ஏழை எடுத்தியா?
நீங்க ரெண்டு ஏழுங்க.
அம்மன் உனக்கு
அவர் சரிங்க.
பேர் சொல்லுங்க காக்கா.
ஆசையெல்லாம் எடுக்கலையே.
ஆமா கிளம்பு. நிக்க நிக்க ஏதாவது எடுக்கிற.
1050 ரூபாய். கேளுங்க. 70 ரூபா, 70, 70.
சேகர்
ஆமா சேகர் என்னன்னு சொன்னேன் உங்களுக்கு. உங்க பேரை கடைசியா எடுத்த.
அதான் 150 ரூபா நண்டு. அட அது சரிங்க. இன்னொன்னு எடுத்துட்டு சொன்னாரு அவர் வந்து சேகர்னு தான் எழுதுவேன்னு சொல்லிட்டு எழுதுனாரு. இந்த இருக்குங்க என் பேர்.
நீங்க வாங்கல, ஆசை இங்க வாங்கல. என்னென்ன எடுத்தியா உங்களுக்கு?
ஒரே ஒரு ஏழை 900 ரூபா.
அப்புறம்
நண்டு 150 ரூபா.
நண்டு எடுத்தில்ல நீங்க? நான் எடுத்தது 900 ரூபா.
உங்க பேர்ல இருக்கோ?
இல்ல இல்ல, அவர் பேர்ல இருக்கு. 900 ரூபா செங்கனி எடுத்தோமா, அது ஒரு ஏழை.
தம்பிட்டு சொல்லுங்க நீங்க எடுக்கல, நான் கேட்டாண்டா.
தமிழ் சொல்லி எடுத்துருவாங்க.
இல்ல கேடிஆர் வந்து 650 ரூபாய்க்கு எடுத்துட்டானா?
ஆமா.
ராஜி வரதுனால நம்பிக்கை
கேளுங்க. 100 ரூபாய் 100 ரூபா, 100, 70 ரூபா. 70 ரூபா யார் எடுத்தது? 70 ரூபாய்க்கு இங்கனுக்குள்ள யார் எடுத்தது? ஆமா இங்கனுக்குள்ள ஒரு ஆள் 70 ரூபாய்க்கு எடுத்தாரு. பா சல்ல எடுத்தது யாரு?
ஆமாங்க நின்னாரு.
உங்க பேர் சொல்லுங்க. சுந்தரம். 70 ரூபா சுந்தரம். இது வேணுமா?
அவர் தான் எடுத்தாரு. உங்க சேகர் தான், சேகர் தான் எழுதுவேன்னு சொன்னார். சரி, நான் போய் நான் பேசிக்கிறேன் போங்க.
இதா 100 ரூபா. 70 ரூபா புடிங்கம்மா, புடிங்கம்மா. 70 ரூபா, 70 ரூபா.
அது மீனை மட்டும் தாங்க வாங்கிட்டு போறேன்.
அந்த அம்மா பேர் இல்லைங்க.
எங்க முதல்ல 70 ரூபாய் யார் எடுத்தது?
முதல்ல வந்து சுந்தரம்.
அக்கா இந்தாங்க வாங்கிங்க.
சரி, நான் போங்க.
நீங்க கிளம்புங்க. சரிதானே அக்கா?
சரி, போய் சொல்லுங்க. இப்போ இது எவ்வளவு?
இதுவும் 70 ரூபா. அந்த அம்மா கொடுங்கம்மா 70 ரூபாய். இது சம்மனசு. கேளுங்க. 80 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 100, 80 ரூபா, 80 ரூபா, 80 ரூபா ஐயப்பன்.
50 ரூபா போடுறியம்மா.
70 ரூபா இல்லைங்க ஐயப்பன்.
எனக்கு தான்ப்பா.
போங்க ஐயப்பன் 70 ரூபா போங்க. 70 ரூபா ஐயப்பன்.
சரி, அந்த அம்மா
இந்த அம்மா,
ஏ பாத்து
வந்துருச்சா?
இந்த அம்மா வந்துருக்கு.
இந்த அந்த சாமி
ஆ, நீ போங்க, கணக்கு
தம்பி கணக்கு மட்டும் பார்த்துட்டு போப்பா.
போயிட்டு எடுத்துடுங்க.
வாங்க, பெரிய மீன், பெரிய மீன் செங்கனி.
சம்மனசு.
ஆமா, சமனுக்கு கேளுங்க. 800 ரூபாய், 800 ரூபா, 800 ரூபா, 810, 820, 850, 860, 870, 900 ரூபா, 900 ரூபா, 910, 920, 930, 940, 950, 960, 970, 980, 1000 ரூபா, 1010, 1020, 1050, 1060, 1070, 1080, 1100, 110, 120, 130, 140, 150, 160, 170, 180, 190, 200, 1200 ரூபா, 1210, 220, 1230, 1250, 1260, 1270, 1280, 1300 ரூபா, 310, 1300 ரூபா. நீலான் நளிர் போடா, கூறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான் காசு. கேளுங்க கேளுங்க. 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா எழுதிங்க. 100 ரூபா கேளுங்க. 400 ரூபா எழுதுங்க. 400 ரூபா, 400, 400 ரூபா, 400, 400 ரூபா. அவ்வளவு 400, அவ்வளவு 400. சரியா பாரு, 400 ரூபா, 400 ரூபா. 350 ரூபா, 350, 350, 350, 350. என்னப்பா 350, 350, 350. இவ்வளவு 350, இவ்வளவு 350, 350 ரூபா. இது அவங்க பேர் என்ன?